சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். குருவரன் வந்து செம மாஸ் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுற எல்லா விஷயமும் நம்ம மாயாவுக்கு வந்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருச்சு. வேறு லெவலில் மாயா வந்து சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம குருவரன் வந்து மாயாவோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அந்த லெட்ரு சம்மந்தப்பட்டது எதுவும் உங்களுக்கு தெரியுமாங்கிற மாதிரி கேட்டோன்னே, சார் அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. உண்மையாக தான் சொல்கிறீங்களா? சரி, அந்த லெட்டரை வந்து கொடுத்தாப்புல கார்த்தி, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? தனா வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துருப்பீங்கள அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது உண்மையை சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே, தனாவை பார்க்கலாம் தான் நான் அந்த லெட்டரை வந்து சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் மறைச்சிட்டு ஜானகியை ஏமாற்றி கொண்டு போய் கொடுக்கலான் இருந்தேன் சார். ஆனால் கடைசி நேரத்தில் வந்து மாயா வந்து அந்த லெட்டரை பார்த்து நான் அவகிட்ட வந்து கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மாயா வந்து என்கிட்ட இந்த லெட்டரை வந்து தனா கிட்ட கொடுத்தேன்னு கார்த்திகிட்ட சொல்லிடு அப்படின்னு அவள் வந்து சொன்னா சார். அதுக்கு மேலே வந்து நான் அந்த வீட்டில் இல்லை, கார்த்திகிட்ட வந்து தனா கிட்ட தான் இந்த லெட்டரை கொடுத்துட்டேங்கிற மாதிரி சொன்னேன் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, ஓகே, நீங்கள் முக்கியமான விஷயத்த வந்து சொல்லியிருக்கீங்க. அப்போனா மாயா வந்து சம்மந்தப்பட்டிருக்கா. ரகுராம் வீட்டில் இருக்கிற பத்மாவும் பார்வதியும் கார்த்திக் காணா போன அன்னைக்கு மாயா வந்து வீட்டில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஜானகி அம்மாவும். கூட்டி கழித்து பார்த்தா இன்றைக்கே இந்த விஷயம் வந்து முடிஞ்சிடும் போல இருக்குது. இருப்பினும் வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து களத்தில் வந்து இறங்கணும்னா எல்லாத்தையும் வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பசுபதிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உங்கள் பண்ண வீட்டுக்கு வரணும், அங்கே வந்துருங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நான் அங்கே இருப்பேங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக வந்து வராங்க. அந்த இடத்துல பசுபதி வந்து பண்ண வீட்டுக்கு அதே மாதிரி அந்த அதிகாரியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. மாயாவோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது இவ வந்து ஃபோன் அடிக்கிறா, சரி என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. மாயா, இப்போ தான் குருவரன் வந்து என்கிட்ட வந்து பேசினாப்புல, அந்த லெட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சொல்லிட்டேன். சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல மாயா. ஆமாம்ப்பா சொன்னேன், உன்கிட்ட தானே அந்த லெட்டரை வந்து கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் நீ வந்து என்கிட்ட என்ன சொன்ன, தனா கிட்ட தான் இந்த லெட்டரை வந்து கொடுத்துட்டேன்னு சொல்ல சொன்னேன்ல, அதனால தான்மா சொன்னேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஓகே நீ எனக்கு இந்த விஷயம் வந்து சொல்லிட்டல, அது வரைக்கும் சந்தோஷம்தான்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. குருபரன் வந்து நம்ம நினச்சதை விட வேற லெவலில் வந்து களத்தில் வந்து இறங்கி ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேட்டு கார்த்தி சம்மந்தப்பட்ட எதுவுமே இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடாது, இருந்துச்சுன்னா அப்புறம் நமக்கு பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து கார்த்தி காணா போன அன்னைக்கு நம்ம வீட்டில் இல்லைங்கிற விஷயம் வந்து குருவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த லெட்டரை வச்சு அவர் ஈஸியாக வந்து யூகிச்சிருப்பாப்புல. அதுக்கப்புறம் பண்ண வீட்டுக்கு தான் இப்போ கார்த்தி வந்து தேடி வந்து போவாங்க குருவரன். இப்போ கார்த்தி சம்மந்தப்பட்ட எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாயா வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து ப்ளே பண்ணுறாங்க. அந்த இடத்துல கார்த்தியோட ஃபோன் எடுத்துக்கிட்டு கீழே கேஷுவலாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. இதை எங்கே வந்து தூக்கி போடலாம், நிச்சயம் வந்து யாருக்கும் வந்து தெரியாத இடத்துல வந்து தூக்கி போடணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம மாயா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து குருவரன் வந்து மாசா வந்து இறங்குறாங்க கார்த்தியோட பண்ண வீட்டில். பசுபதி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க சாருங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல.
நீங்கள் இங்கேயே இருங்க, எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியணும். இந்த பண்ணை வீட்டுக்கு யார் அடிக்கடி வருவா? நீங்களா உங்கள் பையனா? நான் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி வருவேன் சார். என் வீட்டில் வந்து இருக்கிறதையே வந்து என்னால் பார்த்துக்க முடியல. இன்னொன்று ஏகப்பட்ட ஏக்கர் கணக்கில் சொத்தெல்லாம் இருக்குது சார். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து போதும் போதும்னு ஆகுது. அப்படி இருக்கும்போது இந்த பண்ணை வீட்டுக்கெலாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. கார்த்தி தான் சார் அடிக்கடி வருவான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படிங்களா, சரின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி பசுபதியை வீட்டு வாசல்லையே வந்து நிற்க வச்சுட்டு சாவியை வாங்கிட்டு குருவரனும் அவங்கள சுற்றி இருக்கிற அதிகாரியும் வந்து வேக வேகமாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போனோன்னே இங்கே இருக்கிற ஆதாரம்லாம் ரொம்பவே முக்கியம். அன்னைக்கு அப்புறம் இன்றைக்கி யாருமே வரலைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காப்புல. நிச்சயம் கார்த்தி வந்து இந்த இடத்துல இருந்தால் காணாமல் போயிருப்பான், என்னால் யூகிக்க முடியுது. எப்படி சார் சொல்கிறீங்க? ஏன்னா கார்த்தி வந்து வீட்டிலேருந்து காணாமல் போயிருந்தான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஈஸியாக வந்து பிடிச்சிருப்பாங்க. ஆனால் கார்த்திக்கு அடிக்கடி வந்து பண்ணை வீட்டுக்கு வரணும்னு தோணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனா மேலே வந்து எனக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து சந்தேகமாக இருக்குது. கார்த்திக்கும் தனாக்கும் என்ன விஷயமா இருக்கும்? இவன் ஏன் அந்த லெட்டரை வந்து கொடுத்தா? நிச்சயத்துக்கு பின்னாடி ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும், அதனால தான் நம்ம இங்கே வந்திருக்கோம்னு சொல்லி க்ளவுஸை கொடுங்கன்னு சொல்லி க்ளவுஸை வந்து வாங்கிட்டு போட்டுக்கிறாங்க. அந்த இடத்துல கை உரைய வாங்கி போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு சோபாவில் ஒரு பேப்பர் இருக்குது போல இருக்குது. அந்த பேப்பரை எடுத்துகிட்டு பார்த்தா அந்த வெள்ளை கலர் மாவு மாதிரி இருக்குது, கோதுமை மாவு. அதை எடுத்து பார்க்குறாங்க. ஓ அப்படியா, சரி, இது ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரமாக இருக்கும், பத்திரமா வச்சுக்கோங்கிற மாதிரி சொல்லும்போது நிச்சயம் இவன் எப்பேற்பட்டவன் நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இவன் ஃபோனை முதல்ல தேடணும்னு சொல்லி அங்கே வந்து கார்த்தியோட ஃபோனை வந்து எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு சல்லடை போட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க. இதில் கார்த்தியோட ரூம் வந்து என்ன ஏதுன்னு சொல்லியிருக்காரா? ஆமாம் சார், கிழக்கு பக்கம் போய் அந்த கடைசி ரூமுன்னு சொன்னார். வாங்க போவோன்னு சொல்லி ஈஸ்ட் ஃபேஸில் இருக்கிற கடைசி ரூமுக்கு வந்து வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம குருவரன் ஒரு பக்கம், இந்த பக்கம் மாயா வந்து கிணத்து பக்கத்தில் வந்துடுறாங்க. யார் இருக்காங்களான்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து செல்ஃபோன் எடுத்து கவரில் வந்து நல்லா சுற்றி இதை அப்படியே கிணத்துக்குள்ளே போன்றா சரி வராதுன்னு சொல்லி அந்த இடத்துல செல்ஃபோனுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை வந்து எடுத்து கல்லால் சும்மா அடி அடின்னு அடித்து தூக்கி எரிஞ்சிடுறாங்க. அந்த இடத்துல எங்கே விழுந்துச்சுன்னு கூட தெரியாத அளவுக்கு சூப்பராக வந்து மாயா வந்து ஒளிச்சு வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கல்லை வந்து செல்ஃபோன் மேலே வச்சு அப்படியே வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து கட்டி கிணத்து மேலே வந்து வைக்கிறாங்க. என்ன பண்ணலாம், நிச்சயம் வந்து இதுக்குள்ளே போட்டுட்டா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யாரும் பார்க்குறாங்களான்னு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பத்மா, ஜானகி யாருமே வந்து இல்லவே இல்லை. சுற்றி வந்து பார்வதியிலேருந்து யாரும் இல்லைங்கிற விஷயத்த வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அப்படியே கிணத்துக்குள்ளே வந்து போட்டாங்க. அந்த இடத்துல அப்படியே வந்து உள்ளே போதாங்கிற விஷயத்தையும் வந்து நல்லா பார்த்துட்றாங்க நம்ம மாயா. ஓகே, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல வேளை நம்ம ஃப்ரெண்டு வந்து நமக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி சொன்னேங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டா. இப்போ கார்த்தியோட பண்ணை வீட்டுக்குள்ளே போயிட்டுருக்கிற அவர் குருவரன் ஏதாவது ஆதாரம் வந்து எடுக்கலாம். அப்படி ஆதாரம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்னையும் ஜானகி அம்மாவையும் தான் கூப்பிட்டு வச்சு விசாரிப்பாங்க. ஜானகி அம்மாவை ஃபஸ்ட்டு விசாரிக்கிறாங்களோ இல்லையோ, என் மேலே தான் அவருக்கு சந்தேகமே வரும். இந்த குடும்பத்துக்காக வந்து நான் என்ன வேணாலும் செய்வேன், அந்த பிரச்சனையை வந்து நான் தான் பண்ணேன்னு கூட நான் ஏற்றுப்பேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம மாயா. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தியோட ரூம் பக்கம் நம்ம குருவரன் வந்து வேக வேகமாக போகிறாங்க. கதவை திறக்கிறாங்க. உள்ளே போய் பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா? ஏதாவது இந்த பையன் இந்த ரூம்லேருந்து தான் காணாமல் போயிருக்கானா? எல்லாம் வந்து அப்படியே வந்து இருக்காதே, என்னடா அது இவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கும்போதே வந்து சந்தேகமாக இருக்கே. ஏதாவது ரெண்டு மூணு பொருள் வந்து விழுந்திருந்தாலும் சரி பரவாயில்லன்னு யோசிக்கலாம். ஆனால் இவ்வளோ தெள்ள தெளிவாக வந்து இருக்கிற பொருள்லாம் அந்தந்த இடத்துல இருக்கிறத பார்த்தா தான் என்னால் கன்ஃபார்மாக வந்து யூகிக்கவே முடியுது, வேறு ஏதோ வந்து பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருக்குங்கிற விஷயம் வந்து குருவரனுக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஏன்னா ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து அவர் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருப்பார் போல இருக்குது. அதனால தான் இந்த பார்த்தோன்னே வந்து தெரிஞ்சிருது, இங்கேருந்து தான் கார்த்தி வந்து காணாமல் போயிருக்காங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சோன்னே லேப்டாப் பக்கத்தில் இருக்குங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. அப்புறம் லேப்டாப்பை திறந்து எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து தனா சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல நம்ம குருவரன் ஓகே, அப்போனா அந்த லெட்டரில் வந்து என்ன எழுதியிருப்பாங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த விஷயம் மாயாக்கும் தெரியும். மாயாக்கும் தெரிஞ்சனால்தான் தனா கிட்ட எதுவும் சொல்லாமல் மறைக்கிறாளா, இல்லை தனாக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியலையே, ஃபஸ்ட்டு அடுத்தது மாயாவை தான் கூப்பிட்டு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கார்டில் வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிறாங்க. நம்ம குருவரன் அதையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆதாரமாக வந்து கிடச்சிருக்குன்னு அதையும் நோட் பண்ணுறாங்க. இந்த ஆதாரத்தை மட்டும் யாருக்கும் தெரியாமல் வந்து மறைச்சி வைக்கிறாங்க. நம்ம குருவரன் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அந்த தண்ணி தொட்டி கட்ட போகிறோங்கிற மாதிரி நம்ம புவனேஸ்வரி தான் இடம் கொடுத்துருக்காங்க. அந்த பண்ணை வீட்டுக்கு பக்கத்தில் அங்கே வந்து எடுக்கலான் இருக்காங்க. எடுத்து பார்த்தா எல்லாருக்கும் இப்படி தெரிஞ்சிருது, ஏய் என் பையன் போல் வந்து வளர்த்தம்பா கார்த்தியை, ஆனால் நீங்கள் இப்படி சதி பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி ரெகுராமை வந்து அடிக்கலான் இருக்கிறப்ப நம்ம ஜானகி வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துக்கு. ரெகுராமுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவரை விட்டுருங்க அப்படின்னு சொன்னால் இது ஃபுல்லாக வந்து கனவு போல் தெரியுது. சுற்றி வந்து எல்லாருமே வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன ஆச்சு அண்ணிங்கிற மாதிரி சிவராமன் வந்து விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல. அண்ணி நீங்கள் வந்து குருவரன் வந்துட்டு போனது, அதுக்கப்புறம் வந்து புவனேஸ்வரி, மகாலிங்கம், பசுபதி எல்லாரும் சேர்ந்து நம்ம அண்ணன் மேலே வந்து பழி போட்டிருக்கிறது, கதிர் மேலே வந்து ஆல்ரெடி வந்து கூட்டிகிட்டு போய் விசாரித்தது, இது எல்லாம் அவங்க மனசை வந்து குழப்பிக்கிட்டே இருக்குது. அதனால தான் நீங்கள் தூக்கத்தில் கூட அதை நினச்சிருக்கீங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சிவராமன் வந்து பாசிட்டிவாக பேசுகிறாங்க. பார்த்தீங்களா, கனவுல கூட வந்து அண்ணி அந்த குடும்பத்தோட நன்மைக்காக தான் யோசிச்சு யோசிச்சு இது மாதிரி கனவு வந்திருக்கு. நீங்களும் இருக்கீங்களே, ஏண்டா கனவு வந்தால் தான் வந்து நல்லதாடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பத்மாவும் பார்வதியும் சொன்னோன்னே, எதுக்கு ஜானகி பிடிச்சி எல்லாம் திட்டுறீங்க, அவளுக்கு இருக்கிற அன்பு பாசம்லாம் வேறு யாருக்குமே வராது, தயவு செஞ்சு இங்கேருந்து போறீங்களான்னு சொன்னோன்னே.